உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர் யூடியூப் சேனல் பல மாதங்களாக ஆசிரியருடைய குறைகளை இந்த சமுதாயத்திற்கு எடுத்து கொண்டு வந்து சேர்த்த வண்ணம் இருக்கிறது. அது போன்று சமூக நலன் கொண்ட பிரச்சனைகளையும் அது இந்த சமூகத்திற்கு எடுத்துக்கொண்டு வருகிறது. அந்த விதத்திலே இன்று நான் உங்களோடு பேசப்போகிற விஷயம் என்னவென்றால், காமராஜர் மக்கள் கட்சி நேற்றைய தினம் இருபத்தொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதுரையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை அங்கே நடத்தியது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்றால் ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்றால் மதுரையை இரண்டாவது தலைநகராக மாற்ற கொண்டு வர வேண்டும். அதை போன்று மதுரையிலே ஒரு தென்மண்டல வளர்ச்சி வாரியத்தை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை அவர்கள் நடத்தினார். அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. அந்த அதை நான் அதிலே நான் பங்கெடுத்து அந்த ஆர்ப்பாட்டம் காலையிலே ஒரு பத்தரை மணிக்கு தொடங்கி ஒரு ஒரு மணி வரைக்கும் அது அங்கே நடந்தது. தமிழக மக்களுடைய பிரச்சனைகளுக்காக காமராஜர் மக்கள் கட்சியோடு சே மிகப்பெரிய ஒரு அளவிலே இந்த முக்கியமான பிரச்சனைகளை எல்லாம் தமிழகத்திற்கு தமிழக மக்களுக்கு அதை கொண்டு வந்து இந்த பிரச்சனைகளை தீர்வு காணுவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டு இருக்கிறது என்பதை நினைக்கும் போது நாம் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அதிலே நாமும் பங்கெடுத்தது மிக்க மகிழ்ச்சி. அதற்கு பின்பு புதுக்கோட்டையிலே Kaveri Vaikai Kundaru நதிநீர் இணைப்புக்காக ஒரு தெருமுனை பிரச்சாரமும் நடைபெற்றது. அதிலேயும் நான் கலந்து கொண்டு நாம் அதிலே பங்கேற்றோம் என்பதையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி காமராஜர் மக்கள் கட்சி தமிழகத்தினுடைய நலனுக்காக அந்த நலன் சார்ந்த பிரச்சனைகளை இந்த மக்களுக்கு கொண்டு சேர்த்து அதை தீர்வு காணுவதற்கான முயற்சியிலே ஈடுபடுவது பட்டு வருவதை நினைக்கும் போது நாம் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அதிலே தொடர்ந்து நாம் பயணித்து நல்ல ஒரு காரியங்களை இந்த சமுதாயத்திற்கு, தமிழ் சமுதாயத்திற்கு நாம் செய்ய வேண்டும். குறிப்பாக மதுவில்லாத தமிழகத்தை உருவாக்குவது தான் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு கொள்கையும் கோட்டுப்பாடுமாக இருக்கிறது. ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் அதற்காக பல ஆண்டுகளாக தொடர்ந்து அவர்கள் உழைத்து வருகிறார்கள். அவருடைய நண்பர்கள் நிறைய பேர்கள் அவர்கள் குமரையா போன்றவர்கள், நிறைய பேர்கள் அவரோடு ரங்கநாதன் போன்றவர்கள் எல்லாம் நிறைய அளவிலே அவர்கள் உழைத்து வருகிறார்கள். அதிலே நாமும் கலந்து கொண்டு இந்த சமூகத்தினுடைய ஒரு நலனுக்காக நலனுக்காக நாமும் இணைந்து பணியாற்றுகிறோம் என்பதை தெரிவிக்கும் தெரிவித்து இப்படிப்பட்ட நல்ல பிரச்சனைகளை இந்த சமூகத்திற்கு கொண்டு சேர்ப்பதற்கும் அந்த பிரச்சனைகளை தீர்வு காணவும் நாம் கண்டிப்பாக முயல வேண்டும். தமிழகம் வருகின்ற நாட்களிலே திருமாவளவன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மாநாட்டை கள்ளக்கு கள்ளக்குறிச்சி பக்கத்திலே இருக்கின்ற உளுந்தூர்பேட்டையிலே நடத்துகிறார்கள். மதுவற்ற ஒரு மாநிலம் வேண்டும் என்பதற்கு அதையும் நாம் ஆதரிக்கிறோம். தமிழகத்திலே மது இல்லாத ஒரு சூழ்நிலை நாம் உருவாக்க வேண்டும். அதற்காக தொடர்ந்து நாம் உழைப்போம் என்ற இந்த நேரத்திலே நான் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.